பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தாவே, நான் பயப்படுகிற அவமானத்தை வராமல் தடுத்து போடும். இந்த அவமானம் எனக்கு நேரிட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். அப்படிப்பட்ட அவமானங்கள் என் வாழ்க்கையில் வராதபடிக்கு என்னை காத்து கொள்ளும். என் நிந்தையை நீக்கி போடும். நிந்தை என்பது அவமானத்தை குறிக்கிறது. அதாவது நான் பயப்படுகிறேன், இந்த அவமானம் எனக்கு வந்து விடுமோ என்று, அந்த அப்படிப்பட்ட அவமானங்கள். இது எந்த சூழ்நிலையில் வருகிறது என்றால், நாம் நாம் பரிசுத்தமாய் வாழ்கிறோம், கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்கிறோம். அப்படி நடக்கும் பொழுது சில நேரங்களில் இது வந்து விடுமோ, இந்த துன்பம் வந்து விடுமோ, உலகத்தாரின் வழிகளில் நாம் செயல்படுவதில்லை, நாம் மாறி நடக்கிறோம், கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்கிறோம். அப்படி நடக்கும் பொழுது நமக்கு ஒரு சில நேரங்களில் வாழ்க்கையில் பயம் ஏற்படலாம். ஐயோ, நான் நாளைய குறித்து கவலைப்படாமல் பயப்படாமல் இன்றைய வாழ்க்கை போதும் என்று கர்த்தரையே நம்பி இருக்கிறேனே, என் எதிர்காலத்தில் எனக்கு என்ன நடக்கும் என்று ஒரு பய பயம் வரலாம். என் எதிர்காலத்தில் நான் மிகவும் பணம் இல்லாதவனாக, பொருள் இல்லாதவனாக, மிகவும் ஏழையாக இருப்பேனோ, என் எதிர்காலம் என்ன போன்ற எண்ணங்கள் நமக்குள் எழலாம். ஒரு சில பயங்களும் வரலாம். ஆனால் அப்படிப்பட்ட பயங்கள் என் வாழ்க்கையில் வராதபடி என்னை காத்துக்கொள்ளும். அப்படிப்பட்ட அவமானங்கள், நான் பணம் இல்லாமலும் பொருள் இல்லாமலும் உம்முடைய வழிகளில் நடப்பதினால் நான் துன்பங்கள் அவமானங்கள் சுமக்காதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள். கர்த்தாவே, உம்முடைய வழிகளில் நடக்கிறேன், பரிசுத்தமாய் நீதியாய் நியாயமாய் வாழ்கிறேன். ஒவ்வொரு செயல்களிலும் நீதியையும் நியாயத்தையும் கடைபிடிக்கிறேன். அதனால் அதற்கேற்ற நல்ல பலன்களை நீர் எனக்கு கொடுப்பீர். அது மிகவும் நன்மையாயிருக்கும் எனக்கு. கர்த்தாவே, அதற்கேற்ற நீதியான பலன்களை, நான் செய்யும் நீதியான செயல்களுக்கு ஏற்ற நல்ல பலன்களை நீர் கண்டிப்பாக எனக்கு தருவீர். அதற்காக நான் காத்திருக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய கட்டளைகளால் நான் அந்த கட்டளைகளுக்காக வாஞ்சித்திருக்கிறேன். ஆம் சுவாமி, உம்முடைய கட்டளைகள் எனக்கு வேண்டும். அது என்ன சொல்லுகிறீர், நீர் என்ன சொல்லுகிறீர், அதை செய்யலாம் என்று நான் ஆசையோடு காத்திருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளின் மேல் ஆசையோடு இருக்கிறேன், எதிர்பார்த்திருக்கிறேன். நீர் என்ன கட்டளை கொடுப்பீர், அதை செய்யலாம் என்று நான் மிகவும் ஆசையோடு இருக்கிறேன். அதை நீர் எனக்கு தாரும். அது உம்முடைய நீதியாய் இருக்கிறது.
அப்படி நீர் கொடுக்கும் கட்டளைகள் நீதியா இருக்கிறது. அந்த நீதி என்னை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது, எனக்கு உயிரை கொடுக்கிறது. உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய கட்டளைகள், உம்முடைய வழி நடத்துதல்கள் செத்தவனை போல இருந்த என்னை உயிர்ப்பிக்கிறது, எனக்கு ஜீவன் தருகிறது. உம்முடைய வழிகள் எனக்கு உயிராய் இருக்கிறது, எனக்கு உயிரை பெற்று தருகிறது. உமக்கு நன்றி சுவாமி. கர்த்தாவே, உமது வாக்கின்படி நீர் எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறீர் அல்லவா, அந்த வார்த்தையின்படி உமது ரட்சிப்பும் உமது தயவும் எனக்கு கிடைக்கட்டும். ஆம் சுவாமி, உம்முடைய தயவு எனக்கு கிடைக்கட்டும். அப்படி உம்முடைய தயவு கிடைக்கும் போது என் விருப்பங்களை நான் நிறைவேற்றிக் கொள்வேன், என் தேவைகளை நான் நிறைவேற்றிக் கொள்வேன், என் வாழ்க்கை சுலபமாகும், நான் குறைவற்றவனாய் இருப்பேன். உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் எனக்கு நிறைவு வரும். இவ்வுலக வாழ்க்கைக்கேற்ற நிறைவையும் தருவீர், அதே போல ஆவிக்குரிய நிறைவையும் நீர் எனக்கு தருவீர். உம்முடைய தயவு எனக்கு தேவை சுவாமி. உம்முடைய ரட்சிப்பும் எனக்கு தேவை, அதாவது உம்முடைய பாதுகாப்பு எனக்கு தேவை. உம்முடைய உதவியும் இரக்கமும் பாதுகாப்பும் எனக்கு தேவை. உம்முடைய உதவி எனக்கு வரும்போது நான் எல்லா காரியங்களும் நல்லபடியாக செய்வேன். சந்தோஷமும் சமாதானமுமான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை வாழ்வேன். உம்முடைய பாதுகாப்பு எனக்கு வரும்போது ஆபத்துக்கு பயப்படாமல் நான் சுலபமாய் வாழ்வேன், நிம்மதியாக வாழ்வேன். எல்லாவித ஆபத்துகளும் என்னை நெருங்காது, எந்தவித ஆபத்தாயிருந்தாலும் என்னை நெருங்காது. ரட்சிப்பு உம்முடையது, நீர் எனக்கு ரட்சிப்பை தாரும். அப்படி நீர் எனக்கு தயவு காண்பித்து உதவி செய்து பாதுகாத்து கொள்ளும் பொழுது என் எதிரிகள் என்னை நிந்திக்கிறார்கள் அல்லவா, என்னை அவமானப்படுத்துகிறார்கள், என்னை அவமானமாய் பேசுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நான் எதிர்த்து நின்று பேசுவேன், அவர்களுக்கு நான் சரியான பதிலை கொடுப்பேன். உம்முடைய தயவும் உம்முடைய உதவியும் உம்முடைய பாதுகாப்பும் எனக்கு கிடைக்கும் பொழுது என்னை அவமானமாய் பேசுகிறவர்களிடத்தில் நான் பதில் கொடுத்து அவர்களுக்கு சரிக்கு சரி பதில் கொடுப்பேன். உம்முடைய வசனத்தை நம்பி இருக்கிறேன், உம்முடைய வசனத்தை தான் நான் நம்பி வாழ்கிறேன் சுவாமி, எனக்கு உதவி செய்யும். உம்முடைய பாதுகாப்பு எனக்கு தேவை, உம்முடைய தயவு உம்முடைய உதவியும் எனக்கு தேவை. உம்முடைய சத்திய வசனம் முற்றிலும் என்னை விட்டு, என் வாயிலிருந்து நீங்கி போகாமல் செய்யும். என் வாயை விட்டு உம்முடைய வசனம் நீங்கி போகக்கூடாது. எல்லா வசனங்களும் போய்விடாதபடிக்கு என்னை காப்பாற்றும். என்னுடைய வாயிலிருந்து உம்முடைய வசனங்கள் எப்பொழுதும் நிறைவாய் இருக்க வேண்டும். நான் உம்முடைய வசனங்களை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது நீங்கி போகக்கூடாது. என் வாயை விட்டு உம்முடைய வசனம் நீங்கி போனால் அது எனக்கு ஆபத்து. உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு நான் காத்திருக்கிறேன். கர்த்தாவே, நீர் நியாயம் தீர்ப்பீர், அதற்கு நான் காத்திருக்கிறேன். என் தவறுகளுக்கு கொடுக்கிற நியாய தீர்ப்புகளை நீதி, நான் நீதி தவறி மீறி நடந்த வாழ்க்கைக்கு நீர் நியாய தீர்ப்பை கொடுப்பீர். அதை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறேன் சுவாமி. நான் எப்பொழுதும் ஒரு நாளில் எல்லா நேரத்திலும் என்றென்றைக்கும் எல்லா நாட்களிலும் உம்முடைய வசனத்தை காத்து கொள்வேன். உம்முடைய வேத வசனத்தை படித்து அதை தியானித்தே என் வாழ்க்கையை நடத்துவேன். யோசுவா ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே. யோசுவா ஐயாவுக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளை, நீ என் கற்பனைகளையும் கட்டளைகளையும் தியானித்து இரவும் பகலும் அதை தியானித்து அதை கடைபிடித்து அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நீ இருக்க வேண்டும். அப்படி இருந்தாயானால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். அந்த வார்த்தையின்படி நாம் கர்த்தருடைய வசனத்தை காத்து கொள்ளும் பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதமாய் நமக்கு இருக்கும். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவார். நான் உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறதினால், உம்முடைய கட்டளைகளை ஆராய்ந்து நான் பார்ப்பதினால் விசாலத்திலே நடப்பேன். அப்படி என்றால் என் வாழ்க்கை சுலபமாகிறது. கர்த்தாவே, உம்முடைய வேத வசனத்தை நான் படித்து அதில் உள்ள கட்டளைகள், உம்முடைய சட்ட திட்டங்களை நான் படித்து பார்க்கும் பொழுது என் வாழ்க்கை சுலபமாக வாழக்கூடிய வாழ்க்கையா இருக்கிறது. எது சரி எது தவறு என்பது எனக்கு சுலபமாக புரிந்து விடுகிறது. அதனால் நான் தெளிவாய் நடக்கிறேன். குழப்பம் இல்லாமல், என்ன முடிவெடுக்கிறது என்கிற குழம்பல் இல்லாமல், குழப்பம் இல்லாமல், ஆஹ் எந்த வித ஒரு போராட்டமும் இல்லாமல் சுலபமாக என் வாழ்க்கையில் நான் முடிவெடுக்கிறேன். என் மனதில் எந்தவித குழப்பம் குழப்பமான காரியங்கள் இல்லை, தெளிவாய் இருக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய கிருபை பெரியது. உம்முடைய வசனங்கள் என்னை என் வாழ்க்கையை சுலபமாக்குகிறது. கர்த்தாவே, நான் உம்முடைய சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாக வெட்கப்படாமல் பேசுவேன். இன்றைய காலகட்டத்தில் பொதுவான ஒரு நிகழ்வுகளுக்கு நாம் செல்லும் பொழுது பலரும் அங்கு கூடியிருப்பார்கள். கர்த்தரை அறியாத மக்கள் கூடியிருக்கிற சன்னதியில் அந்த மாதிரியான இடங்களில் கிறிஸ்தவர்கள் செல்லும் பொழுது கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த மாட்டார்கள். கர்த்தருடைய வசனத்தை சொல்லவோ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தவோ, அல்லேலூயா சொல்லவோ வெட்கப்படுகிறார்கள். இது தவறாயிருக்கிறது. ஏனென்றால் அப்படி நான் செய்ய மாட்டேன் என்று இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேதவசனம். அப்படி செய்யக்கூடாது. கர்த்தரை மகிமைப்படுத்தவும் அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய நாமத்தை சொல்லவும் நாம் வெட்கப்படக்கூடாது. அவர் மகிமையின் தேவன், அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். அவர் பெரியவராய் இருக்கிறார். மனிதர்கள் மத்தியில் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே, நான் ராஜாக்களுக்கு முன்பாக போய் நின்று, நான் ராஜாக்களுக்கு முன்பாக போய் நின்று உம்முடைய சாட்சிகளை குறித்து வெட்கப்படாமல் பேசுவேன். உம்முடைய சாட்சிகள் என்றால் கர்த்தருடைய சட்ட திட்டங்கள், கட்டளைகள், கற்பனைகள், நியாயங்கள், நீதிகள், நியாய பிரமாணங்கள், இவைகளையெல்லாம் நான் வெட்கப்படாமல் பேசுவேன். கர்த்தர் இதை சொல்லி இருக்கிறார், இந்த சட்டம் தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறது, இந்த காரியங்களை இப்படிதான் செய்ய வேண்டும், இதை இப்படி செய்யக்கூடாது என்று தெளிவாக வேதத்தின்படி நான் ராஜாக்களுக்கு முன்பாக நின்று தைரியமாய் வெட்கப்படாமல் நான் பேசுவேன் என்று கொடுக்கப்பட்டது. நாம் ராஜாக்களுக்கு முன்பாக போய் நின்றாலும், கர்த்தரை அறியாதவர்களாய் அவர்கள் இருந்தாலும், நாம் அவர்களுக்கு முன்பாக போய் நின்று வெட்கப்படக்கூடாது. கர்த்தரை குறித்து பேசுவதற்கோ, கர்த்தருடைய வசனங்களை குறித்தும் அவருடைய நாமத்தை குறித்தும் அவருடைய வழிகளை குறித்து பேசுவதற்கு வெட்கப்படக்கூடாது. தைரியமாய் நாம் பேச வேண்டும். கௌரவமானது அது. கர்த்தரை குறித்து பேசும் பாக்கியம் என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கும் போது, ஒரு ராஜாக்கள் முன்பாக நின்று பேசும் பாக்கியம் கிடைக்கும் போது நாம் வெட்கப்படக்கூடாது. அல்லேலூயா. நான் பிரியப்படுகிற உம்முடைய கற்பனைகளின் பேரில் மிகவும் சந்தோஷமாயிருப்பேன். கர்த்தாவே, நான் உம்முடைய கற்பனைகளின் மேலில், கர்த்தாவே உம்முடைய சட்ட திட்டங்களின் மேல், பத்து கட்டளைகள் கற்பனைகளின் மேல் நான் மிகவும் பிரியமாயிருக்கிறேன். அதன் மேல் எனக்கு ஆசை அதிகம் உண்டு. அதன் மேல் நான் சந்தோஷமாய் இருக்கிறேன். அதை கடைபிடிக்க வேண்டும் என்பது எனக்கு வேதனையாக, ஆஹ் பாடுகளோடு அதை கஷ்டப்பட்டு நான் செய்யவில்லை. விருப்பத்தோடு, மன விருப்பத்தோடு, சந்தோஷமாய் மன மகிழ்ச்சியோடு உம்முடைய வழிகளில் நான் நடக்கிறேன். நான் பிரியப்படுகிற உம்முடைய கற்பனைகளுக்கு நான் கையெடுப்பேன். உம்முடைய வார்த்தைகளுக்கு நான், அதாவது உம்முடைய வசனத்தின்படி வாழ்வதற்கு, உம்மை தொழுது கொள்வதற்கு, உம்முடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்கு என் கைகளை நான் உயர்த்துவேன். உம்முடைய திருப்பாதத்தை தொழுது கொள்ளுவேன். உமது பிரமாணங்களை நான் தியானிப்பேன். நாம் நம் கைகளை உயர்த்தி வேத வசனத்தை படித்து நம் கைகளை உயர்த்தி கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டும். கர்த்தாவே, நீர் என் பாடுகளின் மத்தியில் எனக்கு வசனம் தந்தீர். கர்த்தாவே, அந்த வசனத்தை நினைத்து பாரும். அந்த வசனத்தை கொடுத்து என்னை நம்ப வைத்தீர் சுவாமி. அந்த வசனத்தை வாசித்ததும் நான் விசுவாசித்து நம்பி ஏற்றுக்கொண்டேன். அதை நினைத்து பார்த்து என்னை காப்பாற்றும். அதை நினைத்து எனக்காக அதை நினைத்து பாரும். நீர் தந்த வசனத்தை சற்று நினைத்து பாரும். அதாவது கர்த்தர் நம்மோடு உடன்படிக்கை செய்கிறார். நம் துன்பத்தின் மத்தியில் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார் என்றால் அந்த உடன்படிக்கை நினைத்து நாம் இப்படியாக ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நீர் எனக்கு வசனம் தந்தீர் அல்லவா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறீர் அல்லவா? இந்த துன்ப நேரத்தில் அதை நினைத்து பாரும். நீர் என்னோடு கூட இருந்து என்னை காப்பாற்றும், என் பாடுகளிலிருந்து எனக்கு விடுதலையை தாரும் என்று நாம் ஜெபிக்கலாம். இதுதான் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வழியா இருக்கிறது. அந்த கர்த்தர் தந்த வாக்கு தத்தத்தை நினைப்பூட்டி நாம் ஜெபிக்கிற ஜெபம். நான் சிறுமைப்பட்ட நேரத்தில் நீர் அப்படி எனக்கு கொடுத்த வசனம் இருக்கிறது அல்லவா, அதுதான் எனக்கு ஆறுதலாய் இருந்தது. உம்முடைய வசனம் எனக்கு என் பாடுகளின் மத்தியில் எனக்கு ஆறுதலாய் இருந்தது. உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. கர்த்தாவே, நீர் சொன்ன அந்த வார்த்தை என்னை உயிரடைய பண்ணியது. மரித்தவனை போல் இருந்த நான் உயிர்ப்பிக்கப்பட்டேன். கர்த்தாவே, அகந்தைக்காரர்கள், கர்வம் பிடித்தவர்கள், பெருமை பிடித்தவர்கள், மனத்திமிராய் நடக்கிற ஜனங்கள் என்னை மிகவும் அவமானப்படுத்தினார்கள். உம்முடைய வேத வசனத்தை நான் படிப்பதையும் அதன்படி நடப்பதையும் குறித்து பேசி என்னை அவமானப்படுத்தினார்கள். அவர்கள் பரியாசம் பண்ணினார்கள், கேவலமாய் பேசினார்கள். இவள் எப்பொழுதும் வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறாள், பைபிள் வசனங்களை படித்துக் கொண்டிருக்கிறாள், அதன்படி வாழ்கிறேன் என்கிறாள் என்று கேவலமாக என்னை மரியாதை குறைவாக பேசினார்கள், பரியாசம் பண்ணினார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நான் உம்முடைய வேதத்தை விட்டு விலகவில்லை. அவர்கள் பேசுகிறார்கள் என்பதற்காக நான் உம்முடைய வசனத்தை விட்டு விடவில்லை. அதை பற்றி கொண்டேன், அதை படிக்கிறேன், அதன்படி நான் வாழ்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வேத வசனத்தை விட்டு நான் விலக மாட்டேன். கர்த்தாவே, ஆதி முதலான ஆதி காலத்திலிருந்து நீர் செய்த நியாய தீர்ப்புகளை நான் தியானித்து அதை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைந்து என்னை தேற்றிக் கொள்கிறேன். என் துன்பமான நேரங்களில் உம்முடைய பழைய கால ஆதி கால நியாய தீர்ப்புகளை நினைத்து பார்க்கிறேன். ஆதியாகம காலத்திலிருந்து வேதத்தை தியானிக்கும் பொழுது ஆதி காலத்தில் ஜனங்கள் செய்த தவறுகள், அதற்கு நீர் கொடுத்த நியாய தீர்ப்புகள் போன்ற காரியங்களை எல்லாம் படித்து தெரிந்து கொள்வதினால் நான் என் இருதயத்தை தேற்றிக் கொள்கிறேன். கர்த்தாவே, நீர் நீதியுள்ளவர், நான் பரிசுத்தமாய் வாழ்கிறேன், அதனால் நிச்சயம் நீர் என்னை காப்பீர் என்றும் எனக்கு நன்மையை தருவீர் என்றும் விசுவாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வேதத்தை விட்டு விலகுகிறவர்களை நான் பார்த்து நடுங்குகிறேன். அவர்கள் நிலை என்னவாயிருக்கும் என்று நான் நடுங்குகிறேன், மிகவும் பயப்படுகிறேன். அதாவது அவர்களின் நிலை அப்படிதான் இருக்கும். வேத வசனத்தை கடைபிடித்து கர்த்தரை அறிந்து கர்த்தருடைய வேத வசனங்களை தெரிந்தும் அதை கடைபிடிக்காமல் அதை விட்டு விலகி கர்த்தருடைய வசனங்களை விட்டு விலகி போகிறவர்களுடைய நிலை பரிதாபத்திற்குரியது. அது மிக கொடுமையான நிலையில் கொண்டு போய்விடும் அவர்களை. கர்த்தருடைய வசனத்தை விட்டு விலகக்கூடாது. அவர் நல்லவர், அவர் நற்காரியங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய கிருபை தான் வேத வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது. அவருடைய கிருபையினால் தான் எல்லாவற்றையும் நாம் பெற்றிருக்கிறோம். அப்படி இருக்க கர்த்தருடைய கிருபையினால் பெற்ற வேத வசனத்தை நாம் தியானித்து அதன்படி நடக்க வேண்டும். அதை விட்டு விட்டு விலகி போகிறவர்களுடைய நிலை மகா பயங்கரமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தை விட்டு வழி விலகி நடந்தால் அங்கு பொல்லாத சாத்தான் வருவான். அவன் பாவம் செய்ய தூண்டுவான். அவர்களுடைய முடிவு பரிதாபமாய் இருக்கும். இவ்வுலக வாழ்க்கையிலும் மிகப்பெரிய துன்பங்களை அடைவார்கள். நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அக்னி கடலில் மாட்டிக்கொள்வார்கள். அவர்களுடைய நிலை முதல் மரணம், இரண்டாம் மரணம் இரண்டையும் சந்திக்க வேண்டி வரும். அது மிகவும் பரிதாபத்திற்குரியது. அதை நினைத்து பார்க்கவும் நம்மால் முடியாது. அப்படிப்பட்ட துன்பத்திற்கு அவர்கள் ஆளாவார்கள். அதனால்தான் நடுக்கம் என்னை பிடித்தது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே, கர்த்தாவே, நான் அனாதையாய் யாரும் அற்றவனாய் அடுத்தவர்கள் உதவியில் நான் போய் தங்கியிருக்கும் பொழுது உமது பிரமாணங்களே எனக்கு பாடல்கள் ஆயிற்று. உமது பிரமாணங்கள், உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய கட்டளைகள், நீர் எனக்கு கொடுத்திருக்கிற சட்ட திட்டங்கள் எனக்கு பாடலை போல இன்பமாய் இருந்தது. உம்முடைய சட்ட திட்டங்களை கடைபிடித்து நான் எந்த அந்நியர் மத்தியிலும் என்னால் வாழ முடிந்தது. நான் வாழ்ந்தேன். கர்த்தாவே, ரா காலத்திலே இரவு நேரத்திலும் உம்முடைய வார்த்தைகளை நான் தியானிக்கிறேன். ரா காலத்தில் உமது நாமத்தை நான் தியானித்து, கர்த்தாவே, இரவு நேரங்களிலும் உமது நாமத்தை, உமது பெயரை நினைத்து பார்த்து உம்முடைய வேத வசனங்களை கை கொண்டு நடக்கிறேன். பகலில் மட்டும் அல்ல, இரவு நேரங்களிலும். அப்படி என்றால் உலகத்திற்காக மாய்மாலமாக உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கவில்லை. உண்மையாய், நேர்மையாய், மனப்பூர்வமாய் நான் உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்கிறேன். உம்முடைய நாமத்தை தியானிக்கிறேன். உமது கட்டளைகளை நான் கை கொண்டு நடந்ததினால் இந்த பெரிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. உமது கட்டளைகளுக்கு கடைபிடித்து நான் நடந்து கீழ்ப்படிந்து நடந்ததினால் உமது நாமத்தை நினைத்து வாழ, உம்முடைய வசனங்களை கை கொள்ள எனக்கு பாக்கியம் கிடைத்தது. கர்த்தாவே, நீர் பெரியவராய் இருக்கிறீர். நீர் என்னை ஆசீர்வதியும்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.